Praise the Lord. நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, பொன்னும் மிகுதியான முத்துக்களும் உண்டு, அறிவுள்ள உதடுகளோ விலை உயர்ந்த ரத்தினம் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இங்க சாலமோன் ராஜா அறிவுள்ள உதடுகள் எவ்வளவு உயர்ந்தது என்று சொல்லி சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இங்க அவர் ரத்தினத்துக்கு ஒப்பாக சொல்லுகிறார். ஒரு முத்துக்களை காட்டிலும் அறிவுள்ள உதடுகள் ரொம்ப விலை உயர்ந்தது பிரியமானவர்களே. ஏனென்றால் ஒரு மனுஷன் அவன் நல்லா இருக்கிறதும் அவனுடைய வாயின் வார்த்தையினாலதான், அதே மனுஷன் நாசமா போகிறதும் அந்த வாயின் வார்த்தையினாலதான் பிரியமானவர்களே. இன்றைக்கு எத்தனையோ மனிதர்களை நாம் பார்க்க முடிகிறது. அவங்க எல்லா விதத்திலையும் அவங்க கர்த்தருக்கு பிரியமானதை செய்வாங்க. அவர்கள் ஆலயத்துல எல்லா காரியத்திலையும் ஈடுபடுவாங்க, ஊழியத்துக்கு போவாங்க, கர்த்தர் சொன்ன ஒவ்வொரு கட்டளையின்படி கீழ்ப்படிவாங்க, நல்லா ஜெபிப்பாங்க, வேதம் வாசிப்பாங்க, எல்லாவற்றையும் செய்வார்கள். ஆனால் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையோ அது மாறுபாடாய் காணப்படும் பிரியமானவர்களே. அவர்கள் உதடிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அது அறிவில்லாமல் இருக்கும் பாருங்க. ஏதாவது ஒரு கோபப்படும் போது ஏதோ ஒரு கெட்ட வார்த்தையை பேசுவாங்க. சொல்லும் பொழுது என்ன சொல்லுவாங்க? இது என்னுடைய ரத்தத்திலே ஊறி இருக்கு, ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக நான் இப்படிதான் இருந்தேன், அது சுவாபம், அது போகாது அப்படின்னு சொல்லுவாங்க பிரியமானவர்களே. ஆனால் மனுஷனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தை நிமித்தம் அந்த மனுஷனுடைய சாட்சியை குறிக்கிறது பிரியமானவர்களே. அவர்கள் எத்தனையோ ஊழியத்தை செய்தாலும் அவங்க பேசுகிற ஒவ்வொரு வார்த்தை நிமித்தம் தான் அந்த மனுஷன் யாருன்னு சொல்லி மற்ற மக்கள் கண்டுபிடிக்கலாம் பாருங்க. இன்றைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம்? எபேசியர்ல அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறது போல, கெட்ட வார்த்தைகள் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம் என்று சொல்லுகிறார் பிரியமானவர்களே. இன்றைக்கு நமக்கு அடிக்கடி கோபம் வருது. கோபத்தினால நம்ம ஏதேதோ வார்த்தையினால நம்மளுடைய பிள்ளைகளை நம்ம திட்டிடுறோம். இல்லைன்னா யார் மேல கோபப்படுகிறோமோ அவங்க மேல அந்த கோபத்தை நம்ம காமிக்கிறோம் பாருங்க. தன்னுடைய சொந்த பிள்ளைகளை எத்தனை பேர் தேவையில்லாத வார்த்தைகளை வைத்து தினந்தோறும் திட்டி கொண்டு இருக்கிறாங்க. நிறைய பிள்ளைங்களை பெற்றோர் நானே சொல்லி கேட்டிருக்கேனே, உருப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க, சனியனேன்னு சொல்லுவாங்க, என்னென்னமோ அப்படி சொல்லுவாங்க பாருங்க. அப்ப பிள்ளைகளை நாம் கடிந்து கொள்வது முக்கியம்தான். ஆனால் நம்ம வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியமானது பிரியமானவர்களே. பிள்ளைங்களை கடிந்து கொள்ளுகிறது தப்பு கிடையாது. அவங்க தப்பு செய்யும் பொழுது நம்ம கடிந்து கொள்ளலாம். ஆனால் என்னுடைய வாயிலிருந்து என்ன வார்த்தை புறப்படுகிறது?
பிள்ளைகிட்ட பேசும்போது நான் ஜாக்கிரதையா பேசணும் பாருங்க. சிறு பிள்ளைகள் இருக்கும் பொழுது நிறைய பேர் தேவையில்லாத வார்த்தைகளை பேசுகிறது உண்டு. அதுக்கு அடுத்தது அந்த சிறு பிள்ளை என்ன செய்யும்? அப்பாவே பேசுறாரு, அம்மாவே பேசுறாங்களே, இனி நான் பேசினா தப்பு கிடையாதுன்னு சொல்லி மறுபடியும் அந்த சிறு பிள்ளை அதே வார்த்தையை தானே பேசுகிறது. இன்றைக்கு நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சாட்சி உள்ளவர்களாய் காணப்படும். நாளைக்கு உங்க பிள்ளைகிட்ட அப்படிலாம் பேசாத, கெட்ட வார்த்தைலாம் பேசக்கூடாதுன்னு சொன்னா அந்த பிள்ளை எப்படிங்க கேட்கும்? நம்மளிடத்துல சாட்சி இல்லாத நேரத்துல நம்மளுடைய பிள்ளைகளிடத்துல எப்படி சாட்சியை நாம் எதிர்பார்க்க முடியும்? நாம எல்லா விதத்திலும் சரியா இருந்தோம். பிசாசு இந்த சின்ன கருவி அவன் பயன்படுத்துகிறான் நம்மளை வீழ்த்துவதற்கு. கர்த்தர் நம்மை கொண்டு ஒரு திட்டத்தை வைத்திருப்பாரு என்றால் இந்த சின்ன ஒரு கருவியை கொண்டு பிசாசு வீழ்த்தணும் நினைக்கிறானே, இதே சின்ன கருவியை கொண்டு ஸ்தோத்திரத்தோடு பிசாசை நாம் ஜெயிக்கலாம். பிரியமானவர்களே, கோபம் வருதா? கெட்ட வார்த்தை வாயிலிருந்து புறப்படுகிறதா? எல்லா சூழ்நிலையிலும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. கோபம் வரும்போது ஸ்தோத்திரம் பண்ணுங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, எனக்கு இந்த ஒரு சின்ன தடை இருக்குது, நான் உங்க கூட கிட்டி சேராதபடிக்கு, உமது திட்டம் என் வாழ்க்கையில நிறைவேற கூடாதபடிக்கு இந்த சின்ன ஒரு தடை இருக்குதுன்னு ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. எல்லா நேரத்திலையும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம் பெருகும் பொழுது கிருபையும் பெருகும். பிரியமானவர்களே, ஒவ்வொரு வாக்குத்தத்தத்தையும் நாம் சுதந்தரிக்க முடியும். அதனால வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் நம்ம கவனமாய் காணப்பட வேண்டும். நம்ம உதடு அறிவுள்ளதா இருக்கிறதா, இல்ல அறிவில்லாமல் தேவையில்லாத வார்த்தைகளை நாம் பேசிக் கொண்டிருக்கிறோமா? சற்று ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.